உணர்ந்திருந்தனர். ஓகே. நாபிக்கண் நாசி நயன நடுவினுஞ் தூபியோ டைந்துஞ் சுடர்விடு சோதியை தேவர்கள் ஈசன் திருமால் பிரம்மன் மூவ மூவருமாக உணர்ந்திருந்தார்களே. திருமந்திரம். இவ்வாறாக நம் மனித உடலில் தெய்வ சக்திகள் உள்ளன என்பதையே திருமந்திரம் உறுதி கூறுகின்றது உறுதி செய்கின்றது. பஞ்சபூதங்களால் நம் உடம்பு உருவாக்கப்பட்டது என்பதை கண்டோம். இந்த பஞ்சபூதத்தினை உருவாக்கிய இறைவன் அண்டத்தில் பிரம்ம பிண்டத்திலும் பஞ்சபூதத்தை உருவாக்கியதும் அவரே. அண்டத்தை படைத்து அதனுள் அப்பஞ்சபூதங்களை இருப்பிடம் செய்த இறைவன் நாம் படைத்த இந்த பிரம்மாண்டம் நம் உடலில் பஞ்சபூதத்தை படைத்துள்ளனர். அப்படிப்பட்ட இறைவனை நாம் பக்தியுடன் விழித்து வணங்க வேண்டும். பஞ்சபூதத்தினால் ஆன இப்பிண்டத்தை கொண்டு பணிந்து வணங்க வேண்டும் என்கின்றார் குதம்பை சித்தர். அண்டமும் பிரம் பிண்டமும் ஆகிய தேவனை தெண்டனிட் டேத்தடி தண்டனிட் டேத்தடி. குதம்பா. இது மட்டுமின்றி இறைவனும் பஞ்சபூதங்களின் வடிவமாக இருக்கின்றான். திருமாலுக்கு பிரம்மனுக்கும் திருமாலுக்கு பிரம்மனுக்கும் தங்களில் பெயர் யார் பெயரில் என்று கருதும் வேறுபாடு தோன்றியது. அப்போது பெரியது என்று பெயர் வேறுபாடு தோன்றியது. அப்போது உருவமாக தோன்றிய சிவபெருமான் அங்கே என் திருமுறையையும் திருவடியையும் காண்பவரே பெரியவர் என்று கூறினார். உடனே திருமால் அவரது திரு திருமால் அவரது திருவ திருவடி திருவ வடிவமெடுத்த பூமியை தோண்டக் கொண்டே சென்றார். பிரம்மன் அன்னப் பறவையான திருவ திருவெடுத்து திருமுடியை உயர பறந்து சென்றார். அப்போது சிவன் அருவமாக ஒளியானது சிவன் அருவமாகி ஒளியானது வெளியானது திருவானது ஐம்பொறிகளின் வடிவமாய் செம்பொருள் ஒன்று சிவமாகி நின்றது என்று குதம்பை சித்தர். உருவாய் அருள்வாய் ஒளியாய் வெளியாய் திருவாகி நின் நின்றது தான் நின்றது காண் குதம்பாய் திருவாகி நின்றது காண் நீரும் நெருப்பும் நெடுங்காற்றும் வானமும் பாகுமாய் நின் நின்ற நின் நின்றதைத்தான் குதம்பாய் பாருமாய் நின்றதைக் காண். மானிட உடலே ஆலயம். ஆலயம் என்றால் ஆ பிளஸ் லயம் என்று பிரியும். ஆ என்பதற்கு ஆன்மா என்று பொருள். லயம் என்பது விரும்புதல் என்றால் விரும்புதல். கடவுளின் திருவடியில் திருவடியில் ஆன்மா விரும்பி இருக்கும் இடம் என்றும் ஆ ஆன்ம ஆன்வ ஆன்வமலம் ஆ ஆன்வ மலம் ஆ லயம் அடங்கி இருத்தல். ஆன்மா ஆன்வ மலம் அடங்கியிருத்தல் அதாவது ஆணவ மலம் அடங்கியிருக்கும் இடம் என்று பொருளாகும். ஆலயம் என்பதை கோயில் என்று வழங்கியுள்ளனர். ஆ கோ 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 கடவுள் இல் தங்கும் இடம் அதாவது கடவுள் தங்கும் இடம் கோயில் என்பதாகும். இறைவன் அடங்கம் அண்டமெங்கும் அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் விளங்குபவனாயிற்றே. அப்படி இருக்கையில் கடவுள் தங்குமிடம் என ஒன்று குறிப்பிட்ட இடத்தைக் குறிப்பிடுவது எங்ஙனம் சாத்தி சாத்தியமாகும்? உண்மை உணர்ந்தவர்கள் கடவுள் இருக்கும் இடத்தைப் பற்றிக் கவலைப்பட மாட்டார்கள். தேடி அலைய மாட்டார்கள். இதுதான் கடவுள் இதுதான் கடவுள் என்று கூற மாட்டார்கள். இங்குதான் கடவுள் இதுதான் கடவுள் என்று கூற மாட்டார்கள். கடவுளுக்கும் நமக்கும் வெகு தூரம். அவன் மனதிற்கு எட்டாதவன். சொல்லி சொல்லி அட சொல்லில் அடங்காதவன். கண்ணுக்குத் தெரியாதவன். மனம் மொழி மெய்களைக் கடந்தவன். கடவுள் நம்மால் காண முடியாதவன். அவன் மிகவும் தொலைவில் இருக்கின்றான். அவனை நெருங்கவே முடியாது என்று சொல்பவர்களை சோம்பேறி என்று வசை பாடுகின்றார் சிவவாக்கியர். கடவுள் நிலத்திற்கு நிலத்திலும் இருக்கின்றார். நிலமிசை வாழும் எல்லா பொருள்களிலும் எல்லா உயிர்களிலும் இருக்கின்றார். நிலத்தில் மட்டுமன்றி விண்ணிலும் இருக்கின்றார். எல்லா உயிர்களிலும் இருக்கின்றார். அங்கிங்கே அங்கிங்கெனாதபடி எங்கும் இருப்பவனே இறைவன். எங்கும் இருக்கின்ற இறைவனை எந்த ஊரில் இருக்கின்றான், எந்த ஊரில் இருக்கின்றான், எந்த நாட்டில் இருக்கின்றான், எந்த நாட்டில் இருக்கின்றான், எந்த காட்டில் இருக்கின்றான் என்று சொல்ல சொல்வது அறியாமை. இப்படி எண்ணுவது மூடத்தனமாகும். இப்படி நினைத்து கொண்டு ஊரும் நாடும் காடும் தேடி உழல்வது பைத்தியக்காரத்தனம். இவர்கள் ஒன்றும் உணராத ஊமையவர் என்கின்றார் சிவவாக்கியர். இறைவன் நம்மிடம் இருக்கின்றார். அடுத்தவனிடம் இருக்கின்றான். நம் உடம்புள் திருநாடா திருநடனம் ஆடுவான். நம் சிந்தனை, நம் பேச்சு, நம் செயல் எல்லாவற்றிலும் இருப்பான். இவ்வாறு எங்கும் இறைவன் இருக்கின்றான் என்பதை உணர்ந்தவர்கள் நமக்குரியலே இறைவன் காண்பான். இறைவன் நம்மையே தன்மையே பெற்றவர். இதை உண உணராதவர்கள்.
இறைவன் இயல்பைப் பெறமாட்டார்கள். பாலும் நெய்யும் ஒன்றாகக் கலந்திருக்கின்றன. பாலிலிருந்து நெய்யைப் பிரித்தெடுக்கின்றோம். பால் வேறு நெய் வேறு என்று சொல்ல முடியாது. இதைப்போலவே இறைவன் இவ்வுலகிலுள்ள எல்லாப் பொருள்களிலும் கலந்திருக்கின்றான். ஞானக் கண் கொண்டுதான் அதனைக் காண முடியும். பசுவின் உடல் எங்கும் பால் வியாபித்திருந்தாலும் அது தன் மடுவின் வழியாக தீஞ்சுவைப் பாலினை வழங்குகின்றது. அதுபோல இறைவன் நீக்கமற உலகெங்கும் பரவி இருந்தாலும் சிறப்பாக ஆலயத்தில் நின்று அருள் பாலிக்கின்றார். கோயில்களில் காணும் மூர்த்திகளின் மூலம் அருளைச் சுரக்கின்றார். ஒரு உயர்ந்த இடத்தில் உதித்த சிறந்த உயர்ந்த எண்ணமானது அந்த இடத்திற்கு அருள் சக்தியை வழங்குகின்றது. பொலிவை எங்கிருக்கின்றது? வலிவை வலிவை வழங்குகின்றது. எத்தகு உயர்ந்த எண்ணம் அழிவற்றது. இவையே இவற்றை புண்ணிய தலங்களாக்கின்றது. எங்கெல்லாம் இயற்கை அழகு கொஞ்சி குலவுகின்றதோ அங்கெல்லாம் இறைவன் இருக்கின்றான் என்பர். அதற்கு அழகு நம் மனதில் கொள்ளை கொள்கிறது. அங்கு நாம் தங்கும்போது நம் மனம் சாந்தி அடைகிறது. அமைதி பெறுகின்றது. நம் உள்ளத்தில் உயர்ந்த எண்ணங்கள் உதிக்கின்றது. உயர்ந்த எண்ணம் அழிவற்றது. இந்த இடத்தின் அழகு உயர்ந்த எண்ணமும் அத்தலத்தை புண்ணிய தலமாக்குகின்றது. அந்த இடம் புதிய அருள் சக்தியைப் பெறுகின்றது. முனிவர்களும் தபசிகளும் இத்தகு அழகிய இடங்களை விரும்பி வந்து வசித்து வந்தனர் என்ப புராணங்கள் வழி தோன்றுகிறது. அங்கு அவர்களது மனதில் புதிய உயர்வு எண்ணங்கள் ஓயாது உதித்து பல்கிப் பெருகி வந்தன. அதனால் அவர்கள் வசித்த இடங்கள் அவர்கள் உயர்ந்த எண்ணங்களின் பயனால் புண்ணிய தலங்களாக உருவாகின. மனதின் அமைதியையும் வாழ்வில் வளமும் உடலின் வலிமையையும் பெற வேண்டி அத்தகைய இடங்களுக்குச் செல்லும் நமக்கு அங்கு பரவியுள்ள உயர்ந்த எண்ணங்கள் நல்ல நுகூலமான சூழ்நிலையை அமைக்கின்றன. நம் எண்ணங்கள் உயர்வடைய அவை துணை புரிகின்றது. நமக்கு சிந்தையில் தெளிவும் உடலில் பொலிவும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அளிக்கின்றது. இந்த அடிப்படையில் நம் நாட்டில் புண்ணிய திருத்தலங்கள் தோன்றின. முனிவர்கள் தபசெய்து வணங்கள் இறை நிலை அடைந்த தலங்களும் இவ்வாறே உருவாயின. நாயன்மார்கள் பாடல்கள் பெற்ற தலங்கள் ஆழ்வார்களால் மங்கா சாலனம் பெற்ற தலங்கள் மங்கள சாளனம் பெற்ற இட தலங்கள் என்று மங்கள புகழ் பெருமை பெற்று விளங்குவதற்கு இவ்வாறு அங்கு நிலவும் உயர்ந்த எண்ண அலைகள் காரணமானது. முனிவர்கள் தவம் செய்த தில்லைவனம் சிதம்பரம், முல்லைவனம் திருமுல்லைவாயில், கடம்பவனம் மதுரை கடம்பவனம் மதுரை, செண்பகவனம் திருநாகேஸ்வரம், வேணுவனம் திருநெல் வேணுவனம் திருநெல்வேலி, வில்வவனம் திருவாடானை என்று இந்த சிறந்த திருத்தலங்களாக மலர்ந்து மணம் வீசிக் கொண்டிருக்கின்றது. முனிவர்கள் தவம் செய்த வனம் தில்லைவனம் சிதம்பரம். முனிவர்கள் தில்லைவனம் சிதம்பரம். முனிவர்கள் தவம் செய்த முல்லைவனம் திருமுல்லைவாசல். முனிவர்கள் தவம் செய்த கடம்பவனம் மதுரை. முனிவர்கள் தவம் செய்த செண்பகவனம் திரு நாகேஸ்வரம். முனிவர்கள் தவம் செய்த வேணுவனம் திருநெல்வேலி. முனிவர்கள் தவம் செய்த வில்வவனம் திருவாடகனை என்று ஐந்து சிறு சிறந்த திருத்தலங்களை மலர்ந்த மணம் வீசிக் கொண்டிருக்கின்றது. இங்கு இதே போல இத்தகு ஞானியரை அடக்க செய்த தலங்களே பெரும்புகழ் பெற்ற தலங்களாகவும் அருள் வழங்கும் திருத்தலங்களாகவும் புகழ் பெற்று விளங்குகின்றன. தகவில் த தகவில்லாதவர்களை உடல் தகவில்லாதவர்களது உடலை எரித்துவிட்டு தக்கவர்களின் உடலை மண்ணில் அடக்கம் செய்ய வேண்டும். தகவில்லாதவர்களது உடலை எரித்துவிட்டு தக்கவர்களின் உடலை மனதில் மணலில் மண மண்ணில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று திருமூலர் பெரு பெருமான் திருவாய் மொழிந்தார். எண்ணிலா ஞானி உடல் எரித்தாவிடில் அண்ணலகம் கோயில் ஆளலி ஆள் ஆளலிட்ட தாங்கொங்கும் மண்ணில் மழைவிலா வையகம் பஞ்சமாம் என்னரு மன்னர் இழப்பார் அரசே. திருமந்திரம். தன் உடலுக்குள்ளே அடங்கி தகவுடைய ஞானியின் உடலை எரிப்பது இறைவனின் திருக்கோயிலுக்கு தீ தீ வைப்பதற்கு ஒப்பாகும். அவ்வாறு செயல்தான் மண்ணில் மழை மழையின்றி கொடிய பஞ்சம் ஏற்படும். மேலும் ஞானியரது திருவ திருவுடல் ஓம்புவாரின்றி மண்ணில் கிடந்து அழிந்தால் நாட்டின் அழகெல்லாம் பாழபடும். நாடு வீழ்ச்சியடையும். தனியாக வெப்பம் நீயும் பிணியும் பிறவும் மண்ணுலகம் முழுவதும் பரவும்.
பெருந்துன்பம் ஏற்படும். அழிவற்ற அருள்நிலை அடைந்த ஞானியின் உடல் மண்ணில் அடக்கம் செய்தால் நாட்டு மக்கள் நல்லறிவு கிட்டும் என்று திருமூலர் கூறுகின்றார். அந்தமிழ் ஞானி அருளை அடைந்தார்கள் இந்த உடல்தான் குகை செய்து இருந்திடல் சுந்தர மன்னரும் தொல்புவி யுள்ளோரும் இத்தமிழ் இன்ப அருள்பெறு வாரே. திருமந்திரம். இவ்வாறு அடக்கம் செய்யப்பெற்ற ஞானிகள் மீண்டும் வெளிவந்து வெவ்வேறு இடங்களில் மீண்டும் வாழ்ந்து மீண்டும் அடக்கமாகியிருக்கின்றனர் என்று தெரிய வருகின்றது. ஞானிகள் அடக்கம் செய்யப்பெற்ற திருத்தலங்கள் பற்றிய விவரம் நிஜானந்த போகத்தில் காணப்படுது. அகத்தியர் ஆனந்த சயனம். அகப்போய் அகப்பேய் சித்தர் திருவையாறு. அழுகண்ணர் நாகப்பட்டினம். இடைக்காடர் திருவணைச்சேது திருவிடைமருதூர். இராமதேவர் அழகர்மலை. கடுவெளிச் சித்தர் காஞ்சிபுரம். கமலமுனி மதுரை. கருவூரார் திருக்காளத்தி. காசிபர் ருத்ரகிரி. காலாங்கி காஞ்சிபுரம். கும்பமுனி கும்பகோணம். கொங்கணர் திருப்பதி பின்னர் கோடியக்கரை பின்னர் திருக்கணக்குடி. கோரக்கர் திருகோணமலை. கௌதமர் திருவருணைக்கேது பின்னர் திருவிடைமருதூர். சடைமுனி சீர்காழி பின்னர் ஸ்ரீரங்கம். சுந்தரர் திருவாரூர். தின்வந்திரி தென்தின்வந்திரி வைத்தீஸ்வரன்கோயில். திருமூலர் சிதம்பரம். நாரதர் நாரதர் திருவிடைமருதூர். பதாஞ்சலி முனிவர் திரு இராமேஸ்வரம். பாம்பாட்டி சித்தர் திருஞாலம் துவாரகை பின்னர் துவாரகை. புன்னாக்கீசர் நாங்குநேரி நாங்குநேரி. புலத்தியர் பாபநாசம் பின்னர் ஆவுடையார்கோயில். போகநாதர் பழனி பின்னர் கதிர்காமம் பின்னர் திருச்செந்தூர் பின்னர் திருத்தணி பின்னர் திருப்பரங்குன்றம். போகர் திரு திருக்கழுக்குன்றம் திருக்கழுக்குன்றம். மச்சமுனி திருப்பரங்குன்றம் பின்னர் திருவானைக்காவல் பின்னர் மயிரோடை மயூரேசகம், மார்க்கண்டேயர் கருவைநல்லூர், வசிஷ்டர் வைத்தீஸ்வரன்கோயில் வைத்தீஸ்வரன்கோயில், வான்மீகர் எட்டுக்குடி, விஸ்வாமித்திரர் காசி. இதுவரை இந்த பட்டியலில் இடம்பெறாத பல ஞானிகளின் அடக்கத்தலங்கள் அமைந்த திருக்கோயில்கள் பல நம் தமிழகத்தில் உள்ளன. இத்தலங்களில் வந்து நமது குறைகளை நீக்கும்படி வேண்டும் பக்தர்கள் வேண்டுதலை ஏற்று அந்த அட்டமா சித்தியிலுள்ள ஞானிகள் சித்தர்கள் அவர்கள் ஆசீர்வதிப்பதோடு இறைவனிடம் வேண்டி அப்பக்தர்களின் குறைகளை போக்கி வருவதும் உண்மையாகும். திசை தெரியாத ஊருக்கு, அடையாளம் இல்லாத ஊருக்கு திக் திக் திண திணறிச் செல்வதை விட திசை அடையாளம் உணர்வு அறிந்து செல்வது எவ்வளவு பயன் தருமோ அவ்வளவும். அதுபோல எங்கும் பரந்து விரிந்த இறைவனை அவனது அடையாளத்தை வெளிப்படுத்தத்தான் நம் முன்னோர்கள் ஆலயத்தையும் தெய்வ திருமேனியையும் அமைத்தனர். வேத காலத்திலும் சங்க காலத்திலும் இன்று நம் நாட்டில் உள்ள பெரிய புகழ்பெற்ற கோயில்கள் இருந்ததான சான்றுகள் இல்லை. இத்தலங்கள் இடைக்காலத்திலேயே தோன்றி புகழ் பெற்றுள்ளன. இக்காலத்தில் இயற்கை சூழ்நிலை வழிபாட்டுக்குரிய இடங்களாக திகழ்ந்தன. நம் வாழ்க்கைக்கு தேவையான உணவுகளை பயிரிடுவது எய்துவது, காடுகள் மலைகள் நதிநீர்களில் நம் குடியிருப்பு அமைப்பது நம் முன்னோர்கள். நதிகளை தெய்வமாகவும் தாயாகவும் போற்றினர். கங்காதேவி காவேரி தாய் என மனமகிழ்ந்து போற்றினர். அவற்றை புண்ணிய தீர்த்தமாக நாம் இருந்த இடத்தில் மிகுந்திருக்கும் மரத்தை தல விருட்சமாக போற்றி வணங்கினர்.